Nilgiri மாவட்டத்தில் வாழ்ந்து வரும் படுகரின மக்கள் விவசாயத்தை பிரதான தொழிலாக செய்து வருகின்றனர். இதில் ஆண்டுதோறும் அறுவடை திருவிழாவை இவர்கள் தெவ்வ அப்பா என்றழைத்து பல்வேறு பகுதிகளில் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கேத்தி பகுதியை சுற்றியுள்ள சுமார் பதினான்குக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் விரதமிருந்து கெரேடா அருகே உள்ள பனங்குடி வனக்கோயிலில் ஆண்கள் தெவ்வப்பா என்னும் அறுவடை திருவிழாவில் கலந்து கொண்டு தங்களின் பாரம்பரிய முறைப்படி நடனமாடி சிறப்பு பூஜை செய்தனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.